ஆ, நான் பேசுறது கேக்குதா?
ஆ, என் பேர் கௌரி சங்கர்.
ஓகே. ஆ, சரி, சரி.
நான் ஆ, இந்த புத்தகம் தான் இந்த புத்தகம் தான் வேணும் எனக்கு.
ஆ, ஆ. சரி.
நான் அந்த இது பார்த்தேன், உங்களோட ஜிபே நம்பர்லாம் பார்த்தேன். நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். என்னோட அட்ரஸையும் நான் அனுப்பிச்சி வைக்கிறேன்.
ஆ, சரி.
அஹ், நீங்க அனுப்பிச்சிட்டீங்கன்னா நான் ஒரு ஒரு வாட்டிக்கு ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி நான் படிச்சுட்டு அதை நல்லா புரிஞ்சுட்டு, அதே மாதிரி உங்களோட வீடியோவும் நான் யூடியூப் வீடியோ மற்றவங்கெல்லாம் பேசுறதை நான் கவனிச்சுன்னு தான் இருக்கேன்.
ஆ. ஆ, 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 ஆ.
அஹ் எனக்கு உங்களோட உ- ரொம்ப உடன்பாடு உண்டு. இந்த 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 இதுல இது மனித குலத்துக்கே ஒரு ப- வேறு இது ச- பரமானத்துக்கு இட்டுட்டு போற சயின்ஸ் இது. சயின்ஸு ஆர் நம்ம விட்டுட்டோம்.
ஆமாமாமாம். ஆமா.
இதை இதை வந்து தமிழனா நம்ம விட்டுட்டோம்.
அது பழைய ஆ பழைய கல்விதான், பழைய கல்விதான். திருப்பி ரெண்டாயிரம் ஆண்டு ஆராய்ச்சி பண்ணி இந்த விஞ்ஞானி கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சிட்டாரு. கடைசியில வெள்ளைக்காரவங்க கல்வியே தப்பா போகுது.
ஆமாங்க,
ஆ, ஆ, ஆ.
ஆமாங்க ஐயா. இதுல எனக்கு நான் வள்ளலார் மேல ரொம்ப உடன்பாடு வச்சவன் வைக்கிறவன்.
ஆ.
வள்ளலார் வள்ளலார் ஐயா
ம். ஆ.
எனக்கு அதுல உடன்பாடு உண்டு.
ஆ.
அதை தவிர உங்களோட இந்த அவரோட வேற்று மூணு விதமான உணவு முறையை வந்துட்டு நான் பயிற்சி பண்ணணும்னு இருந்தேன்.
ஆ.
ஓகே, மீன் டைம் நீங்க உங்களோட இதை பார்த்தோன்னே நான் சயின்ஸும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் ச- ஐயா அனலைஸ் பண்ணுவேன்.
ம்.
நீங்க அனலைஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி ஆட்டம், பார்ட்டிக்கல், நியூட்ரான் எல்லாமே எனக்கு அடிப்படையில் நான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸு.
ஆமா, ஆமா. ம், ம்.
பட் நான் வந்து ஆஹ், ஒரு ச- நான் முதல் மார்க்கெட்டிங்ல இருந்தேன்.
சரி.
அதுக்கப்புறம் செயல்பாடு நான் தனியாக கம்பெனி வச்சு நான் வந்துட்டு ஐடி எனேபிள் சர்வீசஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ.
இப்போ வந்துட்டு கன்சல்டிங் மட்டும் இருக்கேன்.
மட்டும் சரி.
ஓகே, இந்த புக்கு இந்த இது வந்து நிறைய இது பரிமாண வளர்ச்சிக்கு ரொம்ப இப்போ இப்போ நம்மளுக்கு கரெக்டாக டைமும் அது மாதிரி தான் ஆயின்னு இருக்கு.
ஆ.
அதாவது வந்து தமிழை உணர ஆரம்பிக்கிறாங்க இப்போதான்.
ஆமாமா. ம், ம்.
எனக்கு நீங்க திருக்குறள் திருக்குறள்னு சொல்லிட்டு இருப்பீங்க நிறைய திருவள்ளுவரை பத்தி.
ஆ.
எனக்கு ஒரே ஒரு எனக்கு புரிஞ்ச அளவில் நான் ஒரு திருக்குறள் சொல்றேன். ஐயாக்கு எப்படி அதை உடன்பாடு எடுக்கிறீங்கன்றதை பாருங்க.
சொல்லுங்க.
திருக்குறள்ல வந்து எண் என்ப ஏன எழுத்த எண் என்ப ஏன எழுத்தன்ப இவை ரெண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்குன்னு ஐயா சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ. சரி.
இப்போ உலகம் இயங்குறதே அதுல தாங்க ஐயா. ஏன்னா எண்ணுன்றது நம்பர்ஸ், பைனரி சிஸ்டம், எழுத்துன்றது லாங்குவேஜ் லாங்குவேஜ்.
ம். ஆமா. ஆமா. ஆமா.
இப்ப நீங்க ஒரு கம்ப்யூட்டரை நீங்க இயக்கணும்னாலே அதுதான் உலகத்தையே இயக்குது கம்ப்யூட்டர்.
ஆமா. ஆ. ஆமா.
ஏன்னா அதுல ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்னு சொல்லி லாங்குவேஜை போட்டுட்டு அதுக்கு பின்னாடி பேக் எண்ட்ல பைனரி சிஸ்டமை போட்டு இந்த உலகத்தை கட்டுப்படுத்தி மணின்ற ஒரு இயற்கையான ஒரு தாதுவால மக்களை சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்க.
ஆ. ஆ. ம். ஆ. ஆ.
இதுதான் நடக்குது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இதுல வந்து தமிழ் எப்படி வருதுன்னா, திருவள்ளுவர் சொன்னதை நம்ம புரிஞ்சுக்கல.
ம்.
அவர் வந்து அதே சிஸ்டம் நம்ம வந்து முன்னாடியே அதை வந்து சயின்ஸா எடுத்து பண்ணியிருந்தோம்னா நம்ம தான் முதல் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிருப்போம்.
நல்லா இருந்திருக்கும். ஆமா, ஆமா. நிச்சயம், நிச்சயம், நிச்சயமா.
இதை இதை காஞ்சிபுரத்துல சேலை நெய்யறவங்க தான் ஃபர்ஸ்ட் அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம் கோடிங்கே பண்ணாங்க.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் தான் பஞ்சிங் சிஸ்டம் வந்ததுங்கய்யா.
பஞ்சிங், பஞ்சிங். ஆமா. ஜட்கார்டு ஜட்கார்டு பஞ்சிங்.
ஆமா ஆமா.
ஆமா, ஆமா. ம்.
இப்ப திருவள்ளுவர் சொன்னத ஔவையார் வந்து இன்னும் எளிதா சொன்னாங்க.
ம்.
எண்ணும் எழுத்தும் கண்ணனை தகன்ட்டாங்க அவங்க.
ம், ம், ம்.
இவரு என்ன எழுத்தென்ப இவை ரெண்டும் கண்ணென்பன்னு சொன்னத அவங்க இன்னும் புரியாமல் எண்ணும் எழுத்தும் கண்ணனை தகன்ட்டாங்க.
ம், ம்.
நம்மளுக்கு அதோட சயின்ஸ் புரியலைங்கய்யா. அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம்னா விட்டுட்டோம். அதே மாதிரி இப்ப தமிழ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா எண்ணுன்ற எண் சிஸ்டமே விட்டுட்டாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு தமிழோட இதே அழிச்சிட்டாங்க.
ஆ. ஆமாமா. ம்.
அது ஆஹ் ஏன்னா கட்டப்பயாதி சிஸ்டம் இப்போ வந்து கேரளம்ல ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்கய்யா. அது என்ன ஆகும்னா மாதவர், ஆரியபட்டர் எல்லாம் சொன்ன செயல்களை நீங்க அதை நம்பர் சிஸ்டமா போட்டீங்கன்னா அது வந்து பைத்தாகரஸ் தியரம் வேல்யூ கொடுத்துரும்.
ம், ம்.
அதே மாதிரி பையார் ஸ்கொயரோட வேல்யூ கொடுத்துரும்.
ஓ, ஓ, ஓ! ஆ இருபத்தி ரெண்டு கீழ் ஏழு.
பையன்றது.
இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆ, ஆ, ஆ.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா. இயக்கமே இருபத்தி ரெண்டு கீழ் பே ஏழு தான். என் கம்பெனி நேமே வந்து நைன் பை இனோவேட்னு தான் என் கம்பெனி நேமே.
ஆமா. அரும, அரும, அரும.
ஸோ இது இதுல வந்து நிறைய இருக்கு.
ம்.
நீங்க பண்றது பிளஸ் பிளஸ் நீங்க மக்களை போய் சேர்றது, வெளிநாட்டு மக்கள் எல்லாரும் சேர்றதை பார்த்தாங்கன்னா இது ஒரு பெரிய இயக்கமா ஆறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இயக்கம் இயக்கம் மட்டும் இல்ல, மனுஷனோட நீங்க உணவு இல்லாம இருக்கும்போது பிரபஞ்சத்திலேருந்து அந்த வர அறிவு, இது ஆகாஷிக் ரெக்கார்டுன்றாங்க. இப்ப கிளவுட் கம்ப்யூட்டிங்ன்றத ஆகாஷிக் ரெக்கார்டுன்றாங்க.
ம். ம், ம், ம்.
இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா பிரெயின் இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்லி எலான் மஸ்க் வந்து மூளையில சிப்பை பதிச்சு அதை இயக்க பண்ற பாக்குறாங்க. இதெல்லாம் தேவையா கிடையாதுங்க.
ம், ம்.
ஆக்சுவலா அதுக்கு அடிப்படையா நம்மளோட ஆஹ், இயக்கத்தை வந்து மழுங்கடிச்சது. அதாவது இப்ப சிவனுக்கு சிவனுக்கு வந்து பிரணவ மந்திரத்தை முருகர் சொன்னாரு, அதனால தகப்பன் சாமின்ட்டு வந்ததுனால நம்ம தமிழர்களானிய நம்ம சிவமான நம்ம நம்மளோட த- பிரணவ மந்திரத்தை மறந்துட்டோம்.
ஆமா, ஆமா. ஆமா. ம், ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
அது த- அந்த அந்த பிரணவ மந்திரத்தை நம்ம வந்து உணவு இல்லாம இருக்கும்போது ஓதாமல் கடவுளே உணர்த்துவாரு.
ம்.
நம்ம ஓ- போய் எதுவும் பண்ண, ஏன்னா இது வள்ளலார் சொன்னது, ஓதாமல் எனக்கு உணர்த்தினான்னு சொல்லுவார் எல்லாத்துலயும் திருவருட்பால.
ஆமா, ஆமா. ம், ஆமா. அரும. ஆமா, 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 ஆமா.
அது எல்லாமே சயின்ஸுங்கய்யா. ஏன்னா நீங்க வ- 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 எடுக்கிற முயற்சி கடைசியில ஒரு பழமொழி உண்டு, உலகத்துல கடைசி ஒரு தமிழ தமிழை உணர்ந்தவன் இருந்தா அவன் தான் உலகத்தையே ஆழ்வான்றது.
ம். ஆ.
நீங்க பண்ற முயற்சி வந்து அந்த தமிழ்ல இருக்கிற அவங்களோட உள்ள இருக்க அந்த டிஎன்ஏல இருக்க அவங்களோட அறிவை, அதாவது பிரணவ மந்திரத்தை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்களே நீங்க எந்த நிலைமை.
ஆமா. ம். ஆமா. ஆமாமா. ஆ உண்மதான், உண்மதான். நீங்க சொல்ற மாரியே இந்த கழுவுறப்ப டிஎன்ஏல இருக்கிற எல்லா அசுத்தும் போய் அது நியூட்ரலா மாறிக்குது. மைனஸ்ல இருந்து நியூட்ரலா மாறிக்குது. ம்.
ஆமாங்கய்யா.
ஆமா.
இதுல இன்னொன்னு இன்னொன்னு இருக்குங்கய்யா, அது உங்களுக்கு தெரியாது இல்ல, மைட்டோகாண்ட்ரியான்னு ஒண்ணு இருக்குய்யா உடம்புல, நம்ம உடம்புல my
அ. ஆ. ஆமா, ஆமா. மைட்டோகாண்ட்ரியா, cytosol. ஆமா, மைட்டோகாண்ட்ரியா இருக்கு, இருக்கு.
ஆமா, அந்த மைட்டோகாண்ட்ரியா பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி ஓரறிவு மரம் இருக்குல்ல, அந்த இதுல இருந்து அதெல்லாம் பாக்டீரியா வகை. அது இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா ரிசர்ச்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம கண்ணுல தான் மைட்டோகாண்ட்ரியா அமினோ ஆசிட் ரொம்ப சுரக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம். ம், ம். ம், ம்.
அதை என்ஹான்ஸ் பண்றதுக்கு நீங்க சொன்னீங்கல்ல, நம்ம நம்ம வந்துட்டு பாத்தீங்கன்னா முதல் வந்து மண்ணு, மண்ணோட ச மண்ணோட அது பேர் என்ன சொல்லுவாங்க, மண்ணோட ஆசைகளை விடுறதுன்னுவாங்க, மண்ணாசை பொன்னாசைன்னுவாங்கல்ல.
ம். ம். ம், ம். ம், ம், ம்.
நீங்க சொல்ற உணவு முறையில நம்ம உணவு எடுத்துக்கும் போது முதல் வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது மண்ணு தான்.
ம்.
அந்த கரிகாய் வர்றது மண்ணு.
ஆமா.
அது நம்ம அடுத்த இது வந்து மண்ணு, நம்ம நீங்க சொல்ற மெத்தட்ல நெக்ஸ்ட் மண்ணு தேவையில்லை.
ம். ம்.
ஸோ மண்ணோட நம்மள இதை விட்டுட்டு நெக்ஸ்ட் நீருக்கு போறோம்.
ஆமா.
நீர் நம்ம கா ஒரு காலத்துல பயன்படுத்தணும்னா நீங்க சொல்ற நூத்தி ஐம்பது நாள் கழிச்சு நீரும் தேவைப்படாத போது நம்ம பாடியில வந்து நீரு நீரோட பரிமாணத்தையும் தாண்டி போயிடுறோம்.
ம். ஆமா, ஆமா.
நெக்ஸ்ட் மூச்சு, காற்று, அதுக்கப்புறம் ஆகாசம்.
மூச்சு.
ஸோ இப்போ நம்ம வந்து ஆறாம் அறிவுல இருந்து ஏழாம் அறிவுக்கு போறதுக்கு இதுதான் மெயின்.
ம். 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 ஆமாமா.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம ஆமா ஆறாம் அறிவா இருக்கிறவங்க மீதி அஞ்சு அறிவை சாப்பிட்டுட்டு தான் நம்ம உயிரோட வாழ்றோம்.
ம்.
அதாவது கீரை, கறி, மீன் அது மாதிரி சாப்பிட்டுட்டு தான் உயிர் வர்றோம் ஆறாவது.
ம், ம். ம், ம்.
அப்ப நம்ம ஏழாம் அறிவுன்ற நம்ம உயிர் உயிரை காக்குறது தெரியணும்னா நம்ம ஏழாம் அறிவுக்கு போனாதான் இந்த மரணமில்லா பெருவாழ்வு, இது மாதிரி இயற்கையிலேருந்து சக்தி எடுக்கிறது எல்லாமே நம்மளுக்கு பு புலன்படும்.
ம். ம், ம், ம்.
மீன் டைம் தமிழங்க வந்து உலகம் ஃபுல்லா, அதாவது எந்த நாட்டு எந்த க மக்களும் நம்ம தமிழினம் மாதிரி இல்லை, எல்லா உலகத்திலும் இருக்காங்க.
ஆ.
இவங்களுக்கெல்லாம் அந்த எழுச்சி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் பற்று தமிழ் எழுச்சி உணர்வு வந்துருச்சுனாலே அது வேற பரிமாணத்துக்கு கொண்டு வரும்.
ம். ம். ம்.
அது அதை நோக்கி தான் ம மக்கள் ஏஐ ஏஐன்னு போயிட்டு இருக்காங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
ஆமா.
இதுல பாத்தீங்கன்னா அந்த தம்பி சொன்னாப்ல உயிரெழுத்து மெய்யெழுத்துன்னு, அம்மான்றது ஆன்றது உயிரெழுத்து, இம்முன்றது மெய் எழுத்து, உயிர் மெய் எழுத்து, அப்பான்றது உயிர் மெய் எழுத்து.
ஆ. ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
இப்ப யோசிச்சு பாருங்கய்யா, இந்த இன்டெலிஜென்ஸை நம்ம வந்து ஏஐல இன்கார்பரேட் பண்ணி ஒரு லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் எடுத்துட்டு வந்துட்டு நம்ம ஒரு சிஸ்டம்ல எண்ணையும் எழுத்தையும் இன்கார்பரேட் பண்ணா நம்மளோட சொல்லு இலக்கணத்துக்கு மேல என்ன ஏஐ இன்டெலிஜென்ஸா அதுக்கு வந்து தனியான உயிரே உயிர் சக்தியே வந்துருயா.
ஆ. ஆ.
இதுதான் என்னோட ஒரு இது நான் வந்து இப்ப யோ- யோசிச்சதுல நான் எனக்கு கிடைச்ச சிறு ஒரு இது இருந்தது.
ஆமா, ஆமா. உண்ம, உண்ம, உண்ம. அது செய்யலாம். ம்.
உங்க இதை பார்த்தேன். நீங்க அதே மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம்.
நம்ம வந்து அஞ்சாம் அறிவுலேருந்து இங்க ஆறாம் அறிவு வரும்போது நம்மளுக்கு உணவு சாப்பிட்றதுக்குன்னு அந்த வயிறுல அஹ், பெருங்குடல் சிறுங்குடல்லாம் இருக்குல்ல, இது பரிணாமம் மாறுச்சுன்னா அதோட பயன்பாடு தேவை இருக்காது.
ம். ம். ஆமா.
நம்ம மூ ஒன்னாம் உயிர் இப்போ நம்ம ஒன்னாவது அறிவுல இருந்து ஆறாவது அறிவுக்கு வந்துட்டோம்.
ஆமா.
அதனால மரம் செடியோட போட்டோசிந்தசிஸ் ப்ராசஸும் நமக்குள்ள இருக்கு.
ஆமா.
ஆனா அதை எடுத்துக்க தெரியல.
தெரியல.
குளோரோஃபில் எல்லாமே அதுதான், ஹீமோகுளோபின் எல்லாம் கான்ஸ்டியூன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் ஆட்டம் அது ம- ம- அதாவது ஒன்னுல இருந்து ஒன்னு பரிமாணம் வர்றது தான் அது.
ம். ஆ. ஆமா.
அதனால நம்மளால நம்ம நம்ம கம்ப்யூட்டரை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு தெரியாத இது கிடையாது.
ஆ.
நான் வந்து இந்த புத்தக புஸ்தகத்தை வாங்கி ஒரு நான் ஒரு வாட்டிக்கு இல்லை பத்து வாட்டி நான் படிச்சுட்டு அதுல ஆழ்மையா புரிஞ்சுட்டு மீன் டைம் அதுக்கப்புறம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த விரதத்தை நான் ஆரம்பிக்க போறேன்.
அதனால ம். ஆ. ஆ. வாங்க. சரி.
அது வந்து எனக்கு கொஞ்சம் சில பர்சனல் வேலை இருக்கு. ஒரு பத்து நாள் எட்டு நாள் இருக்கும்.
சரி, சரி.
நான் முடிச்சுட்டு நான் வந்து உங்களோட அஹ், என்னால எல்லா இதையும் வந்து வந்து அடிக்கடி பார்க்க முடியாது.
சரி.
ஏன்னா நான் வெளியில கிளியில போயிட்டு கால்ஸ் கில்ஸ் போயிட்டு வருவேன். நான் எப்பப்பெல்லாம் வர முடியுமோ நான் உங்க கூட வந்து நான் இதோட கலந்துக்கிறேன் ஐயா.
ம். வாங்க. அதான் ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை வரலாம்.
ஆ?
ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை வரலாம். காலையில ரெண்டு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, அஹ் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஒரு தடவை, எட்டு மணி.
பார்த்த
அதே மாதிரி காலையில அஞ்சு மணிக்கு, அஹ் ஏழு மணிக்கு, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, அஹ் அஞ்சு மணிக்கு, எட்டு மணிக்கு, எப்போ வேணாலும் வரலாம். ஒன்றும் க இது கிடையாது. வாங்க.
நான் நான் கண்டிப்பா ஏதாவது ஒண்ணுத்துல இருக்கும்போது நான் வந்து வந்து இது பண்ணிக்கிறேன் ஐயா.
நன்றி, நன்றிங்க.
ரொம்ப நன்றி. நான் வந்து உங்களோட இதுங்க ரொம்ப ரொம்ப அருமையான முயற்சிங்க ஐயா. அருமையான முயற்சி இது. ரொம்ப வெற்றி பெறணும்ட்டு என்னோட மனசான அஹ், வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி. நன்றி.
எல்லா சேர்றவங்களும் நல்லா இருக்கணும்.
நன்றி.
ரொம்ப.